ஜனாதிபதிகளுக்கான உரிமைகள் தொடர்பான சட்டமூலத்தை ரத்து செய்வதற்கான தீர்மானம் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksha Colombo 7 விஜயராமாவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி அவர் நாளைய தினம் விஜயராமாவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற உள்ளதாக நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவர் தங்காலையில் உள்ள மெதமுலன இல்லத்திற்கு குடிபெயர உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட பாதுகாப்பு காவலர்களுக்கு போதுமான வசதிகளை வழங்கக்கூடிய வீடு கொழும்பிற்கு அருகில் இல்லாததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரும் இந்த சட்டத்தின் கீழ் உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேறுவார்கள். எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது சொந்த வீட்டிலேயே இருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை அரசாங்க தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை போதைப்பொருள் தொடர்பான குற்றத்துடன் தொடர்புபடுத்தி அவரது உயிருக்கு தீங்கு விளைவித்து பாதாள உலகத்தினரிடையே ஒரு பிரச்சனையாக விளக்க முயற்சிப்பதாக நியாயமான சந்தேகம் உள்ளது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சாகர காரியவசம் பரபரப்பு தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது மிகவும் ஆபத்தான சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்றும் இந்த நாட்டு மக்களுக்கு நாங்கள் கூறுகின்றோம் என்று அவர் கூறியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பேசிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சாகர காரியவசம் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கொரோனா வைரஸ் தொற்று அதிக நெரிசல் இருந்த காலத்திலும் கூட சிவப்பு லேபிள் கொண்ட ஒரு கொள்கலன் கூட சுங்கத்திலிருந்து ஆய்வு செய்யப்படாமல் விடுவிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். ஊடகவியலாளர் மாநாட்டில் மேலும் பேசிய சாகர காரியவசம், இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் தீவிரமான மற்றும் ஆபத்தான குற்றச்சாட்டு என்னவென்றால் சிவப்பு லேபிள் கொண்ட 323 கொள்கலன்கள் எந்த ஆய்வும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டுள்ளன. துறைமுகத்தில் சுங்கத்துறை மிகவும் நெரிசலாக இருந்த காலம் கோவிட் காலம். அந்த காலகட்டத்தில் சுங்கத்துறை சிவப்பு லேபிள் கொண்ட ஒரு கொள்கலனை கூட ஆய்வு செய்யாமல் விடுவிக்கவில்லை. இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக சுங்கத்துறையில் போலி நெரிசல் உருவாக்கப்பட்டுள்ளதாக பேச்சு உள்ளது. அதன் பிறகு இதுபோன்ற நெரிசல் இல்லை. அதற்கு முன்பு இதுபோன்ற நெரிசல் இல்லை. விடுவிக்கப்படக்கூடாத சிவப்பு லேபிள் கொண்ட 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் சங்கம் கூறுகின்றது. இது மட்டுமல்லாமல் 323உடன் கூடுதலாக இதுபோன்ற சிவப்பு லேபிள் கொண்ட ஏராளமான பிற கொள்கலன்கள் அதே காலத்தில் விடுவிக்கப்பட்டுள்ளன. இந்த கொள்கலன்களில் பிரபாகரன் இலங்கைக்கு கொண்டு வந்திருக்க முடியாத ஆயுதங்கள் இருப்பதாக அர்ஜுனா எம்பி நாடாளுமன்றத்தில் கூறியிருந்தார். மேலும் இந்த கொள்கலன்களில் போதைப்பொருள், தடை செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் பணம் இருப்பதாக பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக நாங்கள் புகார் அளித்துள்ளோம். இவ்வாறு இன்று வரை அதற்கு எந்த பதிலும் இல்லை. இருப்பினும் ஐஸ் என்ற மருந்தை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருளை கொண்டு வந்ததாக கூறப்படும் ஒரு கொள்கலன் தொடர்பாக காவல்துறை மிக விரைவாக தலையிட்டு இந்த கொள்கலன் 323க்கு சொந்தமானது அல்ல என்று கூறியுள்ளனர். இது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இந்த தகவல் ஏன் வெளியிடப்படாமல் நாட்டிலிருந்து மறைக்கப்படுகின்றது என்பது குறித்து மிகவும் கடுமையான கேள்வி எழுந்துள்ளது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.